السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் எல்லாம் தற்பொழுது ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனித சமுதாயத்தை படைத்துவிட்டு இந்த உலகத்தில் வாழ்வதற்குண்டான ஒரு அழகான வழிமுறையை ஏற்படுத்தி கொடுத்து, அல்லாஹ் ஏற்படுத்திய வழிமுறையில் வாழக்கூடிய மக்களுக்கு, அவனுடைய அடியார்களுக்கு நாளை மறுமை நாளிலே தக்க சன்மானங்களை வழங்க இருப்பதாக நமக்கு வாக்களித்திருக்கின்றான். அதே நேரத்தில் அல்லாஹ் இறக்கிய மார்க்கத்தை புறக்கணித்து ஏனோ தானோ என்று இந்த உலகத்துடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டவர்கள் அல்லாஹுடைய வேத வசனங்களை புறக்கணித்து மனோ இச்சை பிரகாரம் இந்த உலகத்திலே வாழ்க்கையை அமைத்து கொண்டவர்களுக்கு நாளை மறுமை நாளிலே தக்க தண்டனைகளை வழங்க இருப்பதாக வாக்களித்திருக்கின்றான். இதிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்துடைய வாழ்க்கையிலே அவன் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை நெறி என்று என்பது சத்திய இஸ்லாம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பேசுகின்றான், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹுவால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் என்பது இஸ்லாமே. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்துக்கு வாழ்க்கை நெறியாக அல்லாஹ் அமைத்திருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட அந்த சத்திய இஸ்லாத்திலே பயணிக்கக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான்.
இதை நாம் சாதாரணமாக கடந்துவிட முடியாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றான். இப்படி அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருட்கொடைகளிலேயே உன்னதமான பாக்கியமான மிக பெரிய அருட்கொடை என்னவென்று சொன்னால், அவனுடைய இந்த சத்திய மார்க்கத்துல நம்மை இணைத்திருப்பது. முஸ்லிம்களாக மூமின்களாக இன்னைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இது அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய பாக்கியம். ஏன் தெரியுமா? இந்த சத்திய மார்க்கத்தை அல்லாஹ் தான் நாடினவர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பான். அவன் யாரை நாடுகின்றானோ அவருக்குத்தான். நாமெல்லாம் ஒரு காலத்துல சத்திய இஸ்லாத்தை சரியான மாதிரிக்கு விளங்காத ஒரு கூட்டமாக நாம் இருந்தோம். அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான்? நேர்வழி காட்டியிருக்கின்றான். இது குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூணாவது அத்தியாயத்துல, மூன்றாவது அத்தியாயம் ஆல இம்ரான் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்துல நூற்றி மூன்று என்ற அந்த வசனத்துல மிக தெளிவாக பேசி காட்டுகின்றான். சத்திய சஹாபாக்களை இது குறித்தாலும் நமக்கு கூட இந்த வசனம் அடங்கும். அல்லாஹ் பேசுகிறான், வஅ்தஸிமு பிஹபிலில்லாஹி ஜமீஆ, அனைவரும் அல்லாஹ்வின் கயிற்றை நீங்கள் பலமாக பிடித்துக் கொள்ளுங்கள், பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். அல்லாஹ் பேசுகிறான், வஅ்தஸிமு பிஹபிலில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு, நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வின் கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். அடுத்தது அல்லாஹ் பேசுகிறான், ஒதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இது குன்தும் அஅதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹுதும் பிநிஅமதிஹி. அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருட்கொடையை நீங்கள் நினைத்து பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிஞ்சிருக்கிறான், அதை நீங்க என்ன செய்யுங்க, நினைத்து பாருங்கள். ஒருவருக்கு ஒருவர் பகைவர்களாக இருந்தீர்கள், அவன் உங்கள் உள்ளங்களுக்கிடையே இணைப்பை உண்டாக்கினான். எனவே அவனது அருளால் நீங்கள் அனைவரும் சகோதரர்களாக ஆகிவிட்டீர்கள். யார் சகோதரர்களாக ஆனார்கள் தெரியுமா? அல்லாஹ்வுடைய கயிற்றை யாரெல்லாம் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருடைய உள்ளத்திலையும் அல்லாஹ் ஒரு இணைப்பை ஏற்படுத்தியிருக்கிறான். அவர்கள் அனைவரும் சகோதரர்களாக ஆகிவிட்டார்கள். அல்லாஹ்வுடைய கயிறுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய மார்க்கமாகிய அல்லாஹ்வுடைய வேத வரிகள், அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகள், இதைத்தான் குறிக்கிறது. அப்ப அன்புக்குரியவர்களே, இந்த வஹி செய்தி, அல்லாஹ்வுடைய வேத வரிகளை, அல்லாஹ்வுடைய கலாமை நாம் பற்றி பிடித்திருக்கக்கூடிய நேரத்துல நாம் அனைவரும் என்ன செஞ்சிருவோம்? சகோதரர்களாக ஆகிவிடுவோம். நம்முடைய உள்ளங்களுக்கு இடையிலே அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? ஒரு இணைப்பை ஏற்படுத்தியிருக்கிறான். சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான், வகுந்தும் அலா ஷஃபா ஹுஃபரத்தின் மினன்னார் ஃபஅன்கதக்கும் மின்ஹா.
நீங்கள் நரக படுகொலையின் விளிம்பில் இருந்தீர்கள். ஒரு காலத்துல நீங்க எங்க இருந்தீங்க? நரகத்துடைய படுகொலியின் விளிம்பில் இருந்தீர்கள். கொஞ்சம் மிஸ் ஆகுனா நீங்க உள்ள விழுந்திருப்பீங்க. அதிலிருந்து அவன் உங்களை காப்பாற்றினான். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் ஓதாத மௌலுது கிடையாது, நாம் ஏறாத தர்கா கிடையாது, நாம் வாங்காத நேர்ச்சியும் கிடையாது. எல்லா கந்துரிகள்லையும் எல்லா மௌலுதுகள்லையும் எல்லா தர்கா தர்காக்களையும் என்ன செஞ்சோம்? நாம அதுல ஈடுபடுத்தி கொண்டுதான் இருந்தோம். உண்மையிலே நினைச்சு பாருங்க, அதே நிலையில அல்லாஹ் நம்மளை வச்சு அந்த கொள்கையிலேயே அல்லாஹ் நம்மளை மூத்தாக்கறான்னு சொன்னா நாளை மறுமையில நரகத்துடைய அந்த வாடையத்தான் உணரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆனா அல்லாஹ் காப்பா, அதுதான் நான் சொல்லி காட்டான், நீங்கள் நரகத்துடைய படுகொலியின் விளிம்பில் இருந்தீர்கள், உங்களை நாம் காப்பாற்றினோம். ஏதோ ஒரு வகையில, எப்படியோ ஒரு வகையில யாராவது இந்த சத்திய மார்க்கத்தை பற்றி என்ன செஞ்சிருப்பாங்க, நமக்கு எடுத்து சொல்லியிருப்பாங்க, வேத வரிகளை நம்மிடத்தில் தந்திருப்பார்கள், நபிகளாருடைய போதனைகள் நம்மிடத்துல ஏதோ ஒரு வடிவத்துல கொண்டு சேர்த்திருப்பாங்க. அப்ப அந்த நேரத்துல நம்முடைய மண்டையில என்ன செஞ்சிருக்கு, லைட்டா ஒரு பொறி ஒண்ணு தட்டி இருக்கு. நாம தர்காக்கு போறோம், நாம மௌலுது ஓதுறோம், நம்ம ஃபாத்தியா ஓதுறோம், இஸ்லாத்துக்கும் நாம செய்யக்கூடிய இந்த காரியத்துக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்க என்று நாம் விளங்கி இந்த சத்திய கொள்கையா இருக்கக்கூடிய தௌஹீது கொள்கையில இன்னைக்கு நாம் வந்திருக்கோன்னு சொன்னா இது அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய அருள். அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்கள் நினைத்து பாருங்கப்பா, உங்களுக்கு நான் செய்த அருட்கொடை நீங்க என்ன செய்யுங்க, நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசிக்கிட்டு அடுத்த கடைசியா சொல்றான், கதாலிக யுபையினுல்லாஹு லக்கும் ஆயாத்திஹி லஅல்லக்கும் தஹ்ததூன். இவ்வாறே நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக அல்லாஹ் தனது சான்றுகளை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டியிருக்கிறான், அவனுடைய சான்றுகளை உங்களுக்கு என்ன செய்யறான் அல்லாஹ் இப்படி உங்களுக்கு சொல்லி காட்டுகிறான் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நாமும் ஒரு காலத்தில் அசத்திய கொள்கையில தான் நாம் இருந்தோம். அல்லாஹ் இன்னைக்கு நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான், சத்திய கொள்கையிலை கொள்கையில பயணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இதே நிலையிலேயே மௌத்தாவுக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தரணும். அதற்கான மனுஷன் அல்லாஹ்ட்ட துவா செய்வோம். இந்த நிலையிலே நாம இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு விஷயத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதுக்கு ஒரு விஷயத்தை நாம் கடைபிடிக்கணும். அதை கடைபிடிக்கக்கூடிய நேரத்துல நாம் இந்த சத்திய கொள்கையில ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடும், ரொம்ப அடித்தளம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடும். இந்த வசனத்துல தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிறான். இந்த வசனத்திலேயே தொடர்ச்சியாக அல்லாஹ் பேசுகிறான். வல்தக்கும் மின்கும் உம்மத்தின் யதுஊன இலல் கைர் வ யஅமரூன பில் மஅரூஃப்.
நல்லதை நோக்கி அழைத்து நன்மையை ஏவி, நல்லதை நோக்கி அழைத்து நன்மை ஏவி, வ யன்ஹவுன அனில் முன்கர் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், தீமையை தடுக்கும் ஒரு கூட்டம் உங்களில் இருக்க வேண்டும், அவர்களே வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். அப்ப இது என்ன வழங்குது? நல்லதை நோக்கி மக்களை அழைத்து நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் உங்களில் இருக்கணும். அந்த கூட்டத்தை நாம் நம்மை இணைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இந்த சத்திய கொள்கை விட்டு என்ன செய்ய மாட்டோம், தடம் புரள மாட்டோம். இதை சொல்ல சொல்ல என்ன ஆகும்? நம்முடைய ஈமான் அதிகரிக்கும். இதை சொல்ல சொல்ல என்ன ஆகும்? நாம இதுல என்ன செய்வோம்? உறுதியா பயணிப்போம். இதை சொல்லாம இதை பின்பற்றாம ஏனோ தானோ என்று கண்ணும் காணாமல் நாம் இப்படி இருந்தோம் என்று சொன்னால் வழி தவறுவதற்கு சில வாய்ப்புகள் ஏற்படும். அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். அப்ப இந்த சத்திய கொள்கை நாம் தொடர்ச்சியாக பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கொண்ட இந்த கொள்கையை பிற மக்களுக்கு என்ன செய்வோம்? நம்மால் முடிந்த அளவுக்கு ஏதோ ஒரு வகையில தாவா களத்துல நம்ம ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய மக்களா இருக்கணும். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஒரு கூட்டமா தான் தவ்ஹீத் ஜமாத் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஒரே நோக்கம்தான், நன்மையை ஏவி தீமையை தடுத்து நல்லதை நோக்கி அழைக்கும் ஒரு சமுதாயம் உங்களிடத்தில் இருக்கணும் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அந்த ஒற்றை நோக்கத்துல தான் இந்த ஜமாத் என்ன செய்கிறது, இந்த சத்திய கொள்கையை மக்கள் மத்தியில அழகான மாதிரிக்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு அஜெண்டாவை கையில் எடுத்து, ஒரு செயல் திட்டத்தை கையில் எடுத்து இதை மக்களுக்கு இந்த சத்திய மார்க்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு பணியை இறைவனுடைய அருளால் செய்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில தான் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய இந்த செயல் திட்டத்தை நாம் ஆரம்பித்து பல மாதங்கள் கடந்து விட்டது. இன்னும் ஓரிரு மாதங்கள் இந்த செயல் திட்டம் முடிவடைவதற்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த நவம்பர் மாசம் இந்த நவம்பர் மாசம் இல்லந்தோறும் இப்ராஹிம் நபி என்ற ஒரு தலைப்பில நாம் செயல் திட்டத்தை வந்து செய்ய இருக்கிறோம். இப்ப ஒரு பதிமூணு நாள் பதினாலு நாள் போயிடுச்சு. ஆர்ப்பாட்டம் களம் நம்ம முடிக்கு நமக்கு முன்னாடி இருந்ததுனால இந்த ஆர்ப்பாட்ட களத்துக்கு உண்டான வேலைகளை மனுஷன் இந்த நாட்களை செஞ்சிட்டு இருந்தோம். இப்ப எஞ்சி இருக்கக்கூடிய இந்த மாதம் முழுவதும் எஞ்சி இருக்கக்கூடிய நாள்கள்ல இல்லந்தோறும் இப்ராஹிம் நபி, ஒவ்வொரு வீட்டிலும் இப்ராஹிம் நபியுடைய சரித்திரம் போய் சேரணும், இப்ராஹிம் நபியுடைய ஏகத்துவ கொள்கை போய் சேரணும், இப்ராஹிம் நபி ஏகத்துவ கொள்கை எப்படி எடுத்து சொன்னார்கள் என்ற இந்த இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறு மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற அடிப்படையில இந்த செயல் திட்டத்தை நம்ம செஞ்சுக்கிறோம். தனிநபர் தாவா மூலமாக எடுத்து செயல்படுத்துவதற்கு இருக்கிறோம். அதனால் இந்த செயல் திட்டத்துல உங்களையும் நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் முழுவதும் இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களில் தாவா தனிநபர் தாவாவை நாம் வந்து அதிகப்படுத்த இருக்கிறோம். அதனால் இந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இந்த களத்துல உங்களையும் நீங்கள் இணைத்துக் கொள்ளுமாறு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அழகான மாதிரிக்கு தூய்மையான அடிப்படையில பின்பற்றக்கூடிய நன்மக்களாகவும் இந்த சத்திய மார்க்கத்தை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு அழகான கூட்டமாகவும் வெற்றி பெற்ற கூட்டமாகவும் நாம் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தை கேட்டுக்கொண்டு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிவானா என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.